உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம chozhan sol veechu வலையொலியில் புரட்சியாளர் பழனி பாபா அவர்கள் குறித்து மரியாதை குறைவாக பேசிய முன்னாள் சிறைத்துறை அதிகாரி டிஐஜி ராமச்சந்திரன் அவர்கள் குறித்து பேச இருக்கிறோம். சில நாட்களுக்கு முன்பு ஊடகவியலாளர் ஆவுடையப்பன் அவர்கள் முன்னாள் சிறைத்துறை அதிகாரி ராமச்சந்திரன் அவர்களை நேர்காணல் செய்தார். அப்பொழுது பேசிய ஐயா ராமச்சந்திரன் அவர்கள் புரட்சியாளர் பழனி பாபா அவர்களை குறித்து பேசுகிற போது மிகவும் மரியாதை குறைவாக அவன் இவன் என்று பேசினார். அப்படி பேசுவதற்கான அருகதை மரியாதைக்குரிய ராமச்சந்திரன் அவர்களுக்கு இல்லை. ராமச்சந்திரன் அவர்கள் காஞ்சி சங்கரமடத்தில் இருந்து சங்கராச்சாரியார் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட போது சிறை வாசலில் அவர் காலில் நெடுஞ்சாங்கடையாக விழுந்து கும்பிட்ட ஒரு சங்கி. சங்கராச்சாரியார் அவர்கள் நான் வாழை இலையில்தான் மலம் கழிப்பேன் என்று அடம்பிடித்த போது தினமும் வாழை இலை கொண்டு போய் கொடுத்த ஒரு ஆளு மதிப்புக்குரிய டிஐஜி ராமச்சந்திரன் அவர்கள். சங்கராச்சாரியாரினுடைய சொம்பாக சிறைச்சாலையிலே இருந்த ராமச்சந்திரன் அவர்களுக்கு புரட்சியாளர் பழனி பாபா அவர்கள் குறித்து எதுவும் தெரியாது. அவருக்குத்தான் தெரியவில்லை என்று சொன்னால் அவரை நேர்காணல் செய்கிற மதிப்புக்குரிய ஆவுடையப்பன் அவர்களுக்கும் பழனி பாபா அவர்கள் குறித்து எதுவும் தெரியவில்லை என்கிற ஒரு முடிவுக்குத்தான் நாம் வர வேண்டியிருக்கிறது. பழனி பாபா அவர்கள் யார்? பழனி பாபா அவர்கள் 80களினுடைய தொடக்கத்தில் 90களினுடைய இடைப்பட்ட காலங்கள் வரை ஆட்சியாளர்களுக்கும் அடக்குமுறையாளர்களுக்கும் சிம்ம சொற்பனமாக விளங்கிய ஒரு புரட்சியாளன் பழனி பாபா அவர்கள். அவருக்கென்று தனியாக கட்சி இல்லை, அவருக்கென்று தனியாக கட்சி அலுவலகம் இல்லை, அவருக்கு எந்த உயரிய பதவிகளும் இல்லை, சொந்த சமூகத்தில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவும் இல்லை. அவரை ஆதரித்து முழக்கம் போடுவதற்கு, கோஷம் போடுவதற்கு தொண்டர்களும் இல்லை.
ஆனால் தமிழ் நிலப்பரப்பில் ஒரு தனி மனித இராணுவமாக செயல்பட்ட ஒருத்தர் தான் மதிப்புக்குரிய பழனி பாபா அவர்கள். பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்கள் பாபா அவர்களினுடைய இந்த தோற்றத்தை பார்த்துவிட்டு பழனியிலிருந்து வருகிற பாபா என்பதால் அவரை பழனி பாபா என்று அழைத்தார். இந்திரா காந்தி அவர்கள் உயிரோடு இருக்கிற காலகட்டம் வரை அப்பாயின்மெண்ட் வாங்காமல் இந்திய நிலப்பரப்பில் இருக்கிற ஒரு இந்திய குடிமகன் நேரடியாக சென்று இந்திரா காந்தி அவர்களை, இந்தியாவின் பிரதமரை சந்திக்க அனுமதி கொடுக்கப்பட்டிருந்த ஒரே ஆள் மதிப்புக்குரிய புரட்சியாளர் பழனி பாபா அவர்கள் மட்டும்தான். அந்த அளவுக்கு இந்திரா காந்தி அவர்களால் மதிக்கப்பட்டவர். முன்னாள் ஜனாதிபதி வெங்கட்ராமன் அவர்கள் டெல்லியிலிருந்து அடிக்கடி திருப்பதிக்கு வந்து சாமி கும்பிட்டு விட்டு சென்றார். புரட்சியாளர் பழனி பாபா அவர்கள் நீதிமன்றத்தில் ஒரு கேள்வி எழுப்பினார். வெங்கட்ராமன் அவர்கள் திருப்பதி கோவிலுக்கு வந்து சென்ற செலவு அரசு செலவா அவருடைய தனிப்பட்ட செலவா என்கிற கேள்வியை எழுப்பினார். விசாரணைக்கு உத்தரவிட்டு ஒரு விடயத்தை கண்டுபிடித்தது. அது அவர் எத்தனை முறை திருப்பதிக்கு வந்தாரோ அத்தனை முறையும் அரசு பயணமாகத்தான் அவர் வந்திருக்கிறார். அதை ஏற்க முடியாது என்று நீதிமன்றம் சொன்னது. பழனி பாபா சொன்னார், எவ்வளவு செலவு ஆகியிருக்கிறதோ அந்த பணத்தை அரசுக்கு ஜனாதிபதி வெங்கட்ராமன் அவர்கள் கட்ட வேண்டும். கோவில்ல வந்து சாமி கும்பிடுறது அவருடைய சொந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி வெங்கட்ராமன் அவர்களை மொத்த பணத்தையும் கட்ட வைத்தவர் புரட்சியாளர் பழனி பாபா அவர்கள். திமுகவிலிருந்து முரண்பட்டு எம்ஜிஆர் அவர்கள் வெளியில வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம நின்ற காலகட்டத்தில் எம்ஜிஆரை வாரி அணைத்து அறிவூட்டி அவருக்கு நம்பிக்கை கொடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு இயக்கத்துக்கு பேர் வச்சு அந்த இயக்கத்தை ஆரம்பித்து கொடுத்தவர் புரட்சியாளர் பழனி பாபா அவர்கள். எம்ஜிஆரோடு கரம் கோர்த்து அவரை வளர்த்தெடுப்பதில் கருணாநிதிக்கு எதிராக கருணாநிதியை வீழ்த்தி எம்ஜிஆரை தமிழகத்தின் முதலமைச்சராக கொண்டு வந்ததில் பெரும் பங்காற்றியவர் மதிப்புக்குரிய பழனி பாபா அவர்கள். எந்த இடத்தில் எம்ஜிஆரோடு அவர் முரண்பட்டார்? இந்து முன்னணி துவங்கப்பட்ட போது எம்ஜிஆர் அவர்கள் அதில் பங்கெடுத்து பேசுகிற போது சொன்னார், இஸ்லாமியர்களுக்கு முஸ்லிம் லீக் இருக்கிற போது இந்துக்களுக்கு இந்து முன்னணி ஏன் இருக்கக்கூடாது, அது அவசியம் என்று சொன்னார். இந்த இடத்துலதான் மதிப்புக்குரிய பழனி பாபா அவர்கள் எம்ஜிஆர் அவர்களோடு முரண்பட்டார்.
முரண்பட்டு எம்ஜிஆரை விட்டு விலகினார். எம்ஜிஆருக்கும் பழனி பாபாவுக்குமான மோதல் முற்றியது. பழனி பாபாவை சென்ட் ஜார்ஜ் கோட்டைக்குள் அனுமதிக்காதீர்கள் என்று உத்தரவிடுகின்ற அளவுக்கு அந்த பகை முத்திச்சு. புரட்சியாளர் பழனி பாபா அவர்கள் அமெரிக்காவுக்கு போயிருந்தார். அங்க விக்டோரியா அரங்குல நியூயார்க் நகரத்துல கிட்டத்தட்ட 13 மணி நேரம் தொடர்ச்சியாக ஆங்கிலத்தில் உரை நிகழ்த்தி சாதனை படைத்தவர் புரட்சியாளர் பழனி பாபா அவர்கள். தஞ்சையிலே திலகர் திடலிலே பேசும்போது அந்த மேடையிலேயே ஒரு அறிவிப்பு செய்கிறார். இங்கே கூடி இருப்பவர்களுக்கு நான் 1 லட்சம் ரூபாய் தருகிறேன். என்னுடைய பேச்சை கேட்க வந்திருக்கக்கூடிய எந்த இஸ்லாமியனாவது மது அறிந்துவிட்டு இந்த கூட்டத்தில் இருந்தால் அவனை பிடித்துக் கொண்டு வந்து என் முன்னாடி நிறுத்தினவனுக்கு நான் 1 லட்சம் ரூபாய் தர்றேன்னு சொன்னார். இஸ்லாமியர்கள் மீது அவர் அவ்வளவு நம்பிக்கை வைத்திருந்தார். குறிப்பாக தன்னை பின்பற்றுகிறவர்கள் ஒருபோதும் இஸ்லாமிய மார்க்கத்துக்கு எதிராக செயல்பட மாட்டார்கள் என்று அவர் நம்பினார். மற்ற மதத்துக்காரர்கள் யாராவது கோவிலுக்கு செல்லுகிற போது ஒரு இந்துவை நீ கோவிலுக்கு செல்லக்கூடாது என்று தடுத்து நிறுத்தி தகராறு செய்த ஏதேனும் ஒரு இஸ்லாமியனை புடிச்சிட்டு வா. ஒரு கிறித்துவ கோவிலுக்கு செல்வதை தடுத்து நிறுத்துகிற ஒரு இஸ்லாமியனை, ஒரு புத்த கோவிலுக்கு செல்லுகிற பக்தர்களை தடுத்து நிறுத்துகிற ஒரு இஸ்லாமியனை பிடிச்சு கொண்டுட்டு வா, உனக்கு 10 லட்சம் ரூபாய் தர்றேன். எந்த இஸ்லாமியனும் அடுத்த மதத்தை புண்படுத்தி அவர்கள் நம்பிக்கையை சீர்குலைக்கிற வேலையை ஒருபோதும் செய்ய மாட்டான் அப்படின்னு பொது மேடைகளில் முழக்கமிட்டவர் புரட்சியாளர் பழனி பாபா அவர்கள். புரட்சியாளர் பழனி பாபா அவர்கள் ராம கோபாலன் அவர்களை பார்த்து சொன்னார், வெறும் பாபா இல்ல, பழனி பாபா. பழனி என் முப்பாட்டனுடைய சொத்து, என் பாட்டன் பாட்டி பூட்டி எல்லாரும் பிறந்ததான், எங்கள் நிலம் அது. அதாவது நாங்கள் இந்திய நிலப்பரப்புக்குள் ஆடு மாடுகளை ஓட்டிக்கொண்டு அத்துமீறி நுழைந்தவர்கள் இல்லை, நாங்கள் மண்ணின் மைந்தர்கள். உங்கள் ஆரிய பார்ப்பனிய சிந்தனையிலிருந்து, அந்த சாதிய கட்டமைப்புகளில் இருந்து விலக வேண்டும் என்பதற்காக ஒரு மார்க்கத்தை இறக்குமதி செய்து கொண்டவர்களே தவிர நாங்கள் இறக்குமதி செய்யப்பட்டவர்கள் அல்ல. நீங்கள் தான் அத்துமீறி இந்திய நிலப்பரப்புக்குள் நுழைந்தவர்கள் என்று பொது மேடைகளில் முழங்கியவர் புரட்சியாளர் பழனி பாபா அவர்கள். அதே போல இன்னும் சொல்லணும்னா மதிப்புக்குரிய கண்ணியமிகு தாத்தா காயிதே மில்லத் அவர்களுக்கு பிறகு தமிழக நிலப்பரப்பிலே, இந்திய நிலப்பரப்பிலே இஸ்லாமிய மக்களினுடைய உரிமைக்காக, இஸ்லாமிய மக்களுக்காக பேசுகிற ஒரு இஸ்லாமியர் உருவாகாம ஒரு நிலையில, ஒரு இடைவெளி இருந்த ஒரு காலகட்டத்தில் இந்திய நிலப்பரப்பில் இஸ்லாமியர்களுக்காக குரல் கொடுக்க தோன்றிய ஒரு பெரிய புரட்சியாளன் தான் பழனி பாபா அவர்கள். மதிப்புக்குரிய ஐயா ராமதாஸ் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி என்கிற கட்சியை ஆரம்பித்த போது அந்த கட்சியை ஒரு சமூக நீதி கட்சியாக வளர்த்து எடுத்து அதற்கு ஒரு அடித்தளத்தை உருவாக்கி கொடுத்தது புரட்சியாளர் பழனி பாபா அவர்கள்தான். மூக்கையா தேவர் அவர்களோடு இணைந்து இன்றைக்கு இருக்கிற பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களினுடைய பெயரிலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கல்லூரியை, அந்த நிலத்தை, அந்த நிலம் எப்படியாப்பட்ட நிலம் தெரியுமா? குற்ற பரம்பரை சட்டத்தை கொண்டு கடுமையாக முக்குலத்தோர் சமூகத்தை தண்டித்த அந்த இடத்தை, அந்த பகுதியை விலை கொடுத்து வாங்கி முக்குலத்தோர் சமூகத்து பிள்ளைகள் படிப்பதற்கு ஒரு கல்லூரியை நிறுவினார் புரட்சியாளர் பழனி பாபா அவர்கள். மூக்கையா தேவர் அவர்களோடு இணைந்து முக்குலத்தோர் முரசு என்கிற ஒரு இதழை நடத்தி இளைய பிள்ளைகளை அறிவும் ஆற்றலும் மிக்கவர்களாக மாற்றுவதற்கு பாடுபட்டார். மற்ற சமூகத்து பிள்ளைகள் எல்லாம் நல்லா படிச்சு உயர்ந்த பதவிகளுக்கு செல்லுகிறார்கள். முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்த பிள்ளைகள் முறையாக படிப்பறிவு அற்றவர்களாக உயர் படிப்புக்கு செல்லுவதற்கு அவர்களுக்கு மதிப்பெண் போதாததுனால அவர்களெல்லாம் உயர்கல்வி படிக்க முடியாமல் இருக்கிறார்கள் என்பதற்காக ஒரு கல்லூரியை நிறுவி அவர்கள் படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவர் பழனி பாபா. இஸ்லாமியர்களுக்காக பேசிய போது RSS சங்க பரிவார் இயக்கங்கள் அவரை கொலை செய்ய வேண்டும் என்று திட்டமிடவில்லை. பழனி பாபா இந்து மதத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக பேசிய போது அவரை கொலை செய்ய வேண்டும் என்று திட்டமிடவில்லை. பழனி பாபா ஜிஹாத் கமிட்டி என்கிற ஒரு அமைப்பை தொடங்கி இந்திய நிலப்பரப்பில் இருக்கிற கிட்டத்தட்ட தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களை ஒருங்கிணைத்து ஒரு பெரும் சக்தியாக வளர வேண்டும் என்று திட்டமிட்ட போதுதான் RSS சங்க பரிவர் இயக்கங்கள் நடுநடுங்கி போயின. எத்தனை முறை சிறையில தூக்கி போட்டாங்க? கிட்டத்தட்ட 236 வழக்குகள், 136 முறை கைது, 124 சிறைகள். எவ்வளவு பெரிய நெருக்கடிக்கு உள்ளாயிருக்காரு பாருங்க. ஆனால் ஒருபோதும் கலங்கியதில்லை. ஒவ்வொரு முறை சிறைச்சாலைக்கு செல்லுகிற போதும் ஒரு சிங்கம் போல்தான் சிறைச்சாலையை விட்டு வெளியில வருவார்.
இதுவரை இந்திய அரசியலமைப்பு சட்டம் அவரை தண்டித்ததே இல்லை. அத்தனை வழக்குகளையும் வழக்காடி, தானே வழக்காடி அந்த வழக்குகளை வீழ்த்தி தோல்வியடைய செய்து விடுவார். கிட்டத்தட்ட அவருக்கு 130க்கும் மேற்பட்ட ஜூனியர்ஸ் வழக்கறிஞர்கள் இருந்தார்கள். பழனி பாபா வழக்காடு மன்றத்துக்கு வருகிறார் என்று சொன்னால் அவரை சுற்றி நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர்கள், ஜூனியர்ஸ், அவரோட ஜூனியர்ஸ் நடந்து வருவாங்க. பழனி பாபா நீதிமன்றத்துக்கு வருகிறார் என்று சொன்னால் நீதி அரசர்களுக்கு கெருக்குன்னு இருக்கும். ஏனென்றால் அவ்வளவு மதிநுட்பத்தோடு நீதிமன்றத்தில் பேசக்கூடிய பேராற்றல் மிக்க ஒரு வழக்கறிஞர் பழனி பாபா அவர்கள். தமிழகத்தில் அவர் வாழ்ந்த காலத்தில் 13,201 பொதுக்கூட்டங்கள் பேசியிருக்கார் அப்படின்னு சொன்னா சாதாரண விஷயமா? யோசிங்க. 13,201 கூட்டம் கற்பனையில நினைச்சு பார்க்க முடியுதா? ஒவ்வொரு கூட்டத்திலையும் அவர் சாதாரணமா பேசுவாரா? எளிய மக்களுக்கு புரிகிற பாஷையில் சரித்திரத்தை, அறிவியலை, அரசியலை, மதவியலை, கடவுள்களை எல்லா தலைப்புகளிலும் பேசி தனக்கு முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய மக்களை கட்டி போடுகிற பேராற்றல் மிக்கவர் புரட்சியாளர் பழனி பாபா அவர்கள். நீங்க திட்டமிட்டு அவரை படுகொலை செய்து விட்டார்கள், அது இருக்கட்டும். நம்ம என்ன கேட்கிறோம்னா, இவ்வளவு பெரிய பேராற்றல் மிக்க ஒரு மிகப்பெரிய ஜமீன் குடும்பத்தில் பிறந்தவர், ஒரு பெரிய வசதியான குடும்பத்தில் பிறந்தவர், ஊட்டியில் இருக்கிற ஒரு மிகச்சிறந்த கல்வி நிலையத்தில் தன் தொடக்க கல்வியை கற்றவர், ஆங்கிலம் பேசுவதில் அவருக்கு இணை இந்தியாவில் யாரும் இல்லை என்கிற அளவுக்கு பேராற்றல் பெற்றவர். இந்திரா காந்தி அதுலதான் மிரண்டு போனாங்க. அவ்வளவு அறிவும் ஆற்றலும் பெற்றவர், அத்தனை நூல்கள் கற்றவர், எந்த தலைப்பிலையும் சரளமாக பேசக்கூடிய திறமைசாலி. அவரை மாச சம்பளம் வாங்கிக்கிட்டு சங்கராச்சாரியர் காலில் விழுந்து கும்பிட்ட ஐயா ராமச்சந்திரன் ஒருமையில் பேசுவதற்கு என்ன தகுதி இருக்குன்னு நான் கேட்கிறேன். இப்ப நான் சொன்ன தகுதிகள்ல ஏதாவது ஒண்ணு இருக்குமா? சும்மா ஒட்டுவாங்க, போஸ்டர் வால் மாதிரி ஒட்டுவாங்க, பழனி பாபா திலகர் திடலில் பேசுகிறார் அப்படின்னு ஒட்டுவான். போய் பார்த்தீங்கன்னா திலகர் திடல்ல நிக்கிறதுக்கு இடம் இருக்காது, அவ்வளவு கூட்டம். இஸ்லாமியர்கள் மட்டும் இருப்பார்களா? இல்லை, எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்களும் நிற்பார்கள். அப்படி ஒரு பேராற்றல் மிக்க ஒரு பெரும் தலைவரை மக்கள் கொண்டாடிய ஒரு பெரும் சக்தியை ராமச்சந்திரன் என்கிற அரச அடிமை ஒருமையில் பேசுவது ஏற்றுக்கொள்ள முடியாதது. பொது வெளியில் பழனி பாபா அவர்கள் குறித்து எதுவும் தெரியாமல் நான் தவறாக பேசிவிட்டேன் என்று பொது மன்னிப்பு கேட்கணும். ஊடகத்துல ஒருவரை பற்றி நாம் நேர்காணல் செய்ய போகிறோம், பேச போகிறோம் என்று சொன்னால் அவர் குறித்த குறைஞ்சபட்ச அறிவையாவது ஆவுடையப்பன் போன்றவர்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். பழனி பாபாவை பற்றி அவன் இவன் என்று பேசுகிற போது புரட்சி பாபா பழனி பாபா அவர்கள் மக்கள் கொண்டாடுகிற பெரும் தலைவர். இன்றைக்கும் அடுத்த தலைமுறை பிள்ளைகள் naam tamilar katchi போன்ற கட்சியினுடைய தலைமை மதிப்புக்குரிய அண்ணன் செந்தமிழன் seeman போன்றவர்கள் தங்கள் வழிகாட்டியாக ஏற்றிருக்கக்கூடிய ஒரு பெரும் சக்தி. அவரை நீங்க இப்படி சொல்லக்கூடாது என்று மதிப்புக்குரிய ஆவுடையப்பன் அவர்கள் சொல்லியிருக்கணுமா வேண்டாமா? சிந்திச்சு பாருங்க. அதனால சும்மா நேர்காணல் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல வரலாற்று சிறப்பு மிக்க தமிழ் மக்கள் கொண்டாடுகிற எங்கள் முன்னோர்களை இழிவு செய்வதை ஊடகங்கள் இதோட நிறுத்திக்கணும். புரட்சியாளர் பழனி பாபா அவர்கள் அவரே வந்து சொல்லியிருக்காரு, நான் நாளைக்கு நான் இறந்து போய்விடலாம், ஆனால் அடுத்த தலைமுறை பிள்ளை என் எலும்பு கூட்டை தோண்டி எடுப்பான். இன்னைக்கு நான் விதைச்சிட்டு போற அந்த விதை முளைத்து பெரும் சக்தியாக உருமாறும், இந்த சமூகத்தில் புரட்சி வெடிக்கும் அப்படின்னு சொல்லி புரட்சியாளர் பழனி பாபா அவர்களே சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். அதனால ஏதோ வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் ஒருத்தன் உள்ள வர்றான் அப்படின்னு சொன்னா அவன் என்ன யாரையாவது கொள்ளையடித்து விட்டு சிறைக்கு வந்தானா? ஐயா ராமச்சந்திரன் அவர்களே, தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் ஒருத்தன் உள்ள வர்றான் அப்படின்னு சொன்னா அவன் அரசியல் கைதி என்று சொன்னால் இந்த நாட்டு மக்களுக்கு ஏதோ ஒரு நல்லது செய்துவிட்டு அவன் உள்ள வர்றான் அப்படின்னு தான் அர்த்தம். கொள்ளையடிச்சிட்டு உள்ள வந்தாரா? கற்பழித்து விட்டு உள்ளே வந்தாரா? நான் கேட்கிறேன். இல்ல இங்க இருக்கக்கூடிய அரம்பர்கள் போல லஞ்சம் ஊழல் வாங்கிவிட்டு சிறைக்கு வந்தாரா? மலையை வெட்டி வித்தாரா? மணலை அள்ளி வித்தாரா? நான் கேட்கிறேன். மக்களை ஏமாற்றினாரா? சுரண்டி தின்னாரா? இல்ல இல்ல. அப்புறம் என்ன அவன் இவன்கிற பேச்சு? அந்த திமிரு எதுக்கு உங்களுக்கு? நீ அரசாங்கத்துக்கிட்ட கையேந்தி மக்கள் வரி பணத்தில் சம்பளம் வாங்கி தின்ன ஒரு அதிகாரி தானே பழனி பாபா. அப்படியாப்பட்டவரா? அதனால தயவு செய்து மதிப்புக்குரிய ராமச்சந்திரன் அவர்களை பழனி பாபா அவர்கள் குறித்து தேடி தேடி படிச்சு முதல்ல தெரிஞ்சுங்க, நாக்க அடக்கிக்குங்க. அவன் இவன் என்று பேசாதீர்கள்.
ஆகவே அதே மாதிரி ஊடகவியலாளர்களையும் நான் கேட்டுக்கிறேன். தமிழர்களுடைய மதிப்புமிக்க தலைவர்களை ஒருவர் உங்கள் முன்னால் இழிவு செய்கிற போது அதை நீங்க அதை கண்டுக்காம கடந்து போறது பெரும் குற்றம். அதை உடனே தடுத்து நிறுத்தி, அப்படி சொல்லாதீங்க, அப்படி பேசாதீங்க அப்படின்னு தடுத்து நிறுத்தி இருக்க வேண்டும். அந்த நிறுத்தாத பெரும் பிழையை மதிப்புக்குரிய ஆவுடையப்பன் அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பது என்னுடைய கருத்து. புரட்சியாளர் பழனி பாபா அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு மத நல்லிணக்கத்தை பேணுகிறவர் அப்படிங்கிறதுக்கு அவருடைய சொந்த வாழ்க்கையிலேயே ஒரு உதாரணம் இருக்கு. ஈழத்திலிருந்து வந்த போரில் தன் தாய் தகப்பனை இழந்த ஒரு சின்ன பெண் குழந்தைய அவர் தத்தெடுக்கிறார். அந்த குழந்தை நமக்கே தெரியும், அது தமிழ் குழந்தை. மதம் அப்படின்னு பார்த்தா அது இந்து மதத்தை சார்ந்த குழந்தை. அந்த இந்து மதத்தை சார்ந்த குழந்தை பழனி பாபாவோடு தான் வளர்ந்தது. அவருடைய செல்ல பிள்ளையாகத்தான் அது வளர்ந்து வந்தது. பழனி பாபா ஒருபோதும் நீ மதம் மாறிக்கொள், நீ இஸ்லாமிய மதத்துக்கு வந்துவிடு என்று ஒருபோதும் அந்த பொண்ணை சொல்லலை. இப்ப வரைக்கும் அந்த பொண்ணு உயிரோட இருக்கு. இப்ப வரைக்கும் அந்த பொண்ணு தமிழச்சியாக, இப்ப வரைக்கும் அந்த பொண்ணு இந்துவாகத்தான். அந்த மகானோட அந்த சிந்தனையை நீங்க யோசிச்சு பாருங்க. அவர் நினைச்சிருந்தா அந்த சின்ன பிள்ளைய அந்த சின்ன வயசுலேயே மதம் மாற்றி இருக்கலாம். பாபா சொன்னா அந்த பொண்ணு தட்டவா போகுது. ஆனால் பாபா அந்த பொண்ணுக்கு எந்த ஒரு நிர்பந்தத்தையும் எந்த ஒரு கட்டாயத்தையும் ஏற்படுத்தவில்லை. அவள் விருப்பப்படி அவள் வாழணும் அப்படின்னு சொல்லிதான் கடைசி வரைக்கும் அவளை தன் சொந்த மகளாக வளர்த்தார். இதுதான் பாபாவினுடைய மத நல்லிணக்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய சான்று. இது இந்த மாட்டு மூத்திரம் குடிக்கிற மர மண்டைகளுக்கு தெரியுமா? கோடாலியை கொண்டு வஞ்சகமாக வணக்கம் வைத்து அவர் நெஞ்சிலே வெட்டி கொன்றானே ஒரு கயவன், அவனுக்கு தெரியுமா? பாபாவினுடைய இந்த மத நல்லிணக்க சிந்தனை அவனுக்கு தெரியுமா? பாபா என்ன மதவாதியா? இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு வரைக்கும் இஸ்லாமிய சமூகம் ஏற்றுக்கொள்ளாத, இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு வரைக்கும் பல இஸ்லாமிய இயக்கங்கள், பல இஸ்லாமிய சக்திகள், பல இஸ்லாமிய பெருமக்கள் ஏற்றுக்கொள்ளாத ஒரு தலைவராகத்தான் புரட்சியாளர் பழனி பாபா அவர்கள் இருக்கிறார்கள். இன்னும் எங்களோடு அவருடைய கருத்துக்கள் களமாடி கொண்டிருக்கிறது. அவர் ஒருபோதும் தமிழ் நிலப்பரப்பில் வாழுகிற மக்களினுடைய மனங்களிலிருந்து விலகிச் செல்ல மாட்டார். அடுத்தடுத்த தலைமுறைக்கு பழனி பாபாவினுடைய கருத்துக்களும் கொள்கைகளும் உயிர் பெற்றெழுந்து இன்னும் வீரியம் அடையும் ஒழிய அது ஒருபோதும் நீத்து போகாது. ஆகவே பழனி பாபாவினுடைய புகழை போற்றுவோம், அவருடைய கருத்துக்களை நாம் கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.